நம்ம நாளோட எந்த ஒரு மணி நேரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு தெரியுமா? அது காலையில தூங்கி எந்திரிச்சோடனே இருக்க ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் அண்ட் தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்க லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ். இந்த ஒன் ஹவர்ல நம்ம Subconscious Mind ரொம்ப விழிப்பு நிலையில இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மள பல பேர் காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ரொம்ப பரபரப்பா அவங்க டே டு டே ஆக்டிவிட்டிஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இனிமே அப்படி இல்லாம காலையில ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஏர்லியா எந்திரிக்க பழகுங்க. அந்த தேர்ட்டி மினிட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லைன்னா காலையில ஒரு ஃப்ரெஷ் ஏர்லி மார்னிங் வாக் போங்க, மெடிடேஷன் பண்ணலாம், புக்கு படிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த தேர்ட்டி மினிட்ஸை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி last thirty minutes of the day, தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்க கடைசி முப்பது நிமிஷத்துல டிவி, மொபைல் இதை யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. அந்த டைமை நீங்க நெக்ஸ்ட் டேவை பிளான் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு நல்ல புக்ல ஒரு அஞ்சு பேஜ் படிச்சுட்டு தூங்குங்க.